அடுத்தடுத்து நான்கு திருமணங்கள் செய்து மோசடியை அரங்கேற்றிய காஞ்சிபுரம் கல்யாண மோசடி மன்னன் சென்னையில் சிக்கியுள்ளார். அக்காவை காதலித்து திருமணம் செய்தவர் அவரது பிரசவத்தின் போது உதவிக்கு வந்த தங்கையையும் காதல் வலையில் வீழ்த்தி திருமணம் செய்து வாழ்ந்து வந்தவர் திடீரென கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்ன? சென்னை கொடுங்கையூர் அம்பேத்கர் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பத்தைந்து வயது சாமுவேல். இவர் சொந்தமாக ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தி வருகிறார். இவருக்கு இருபத்தி மூன்று வயதில் சோனியா, சொர்ணா என இரட்டை பெண் குழந்தைகள் உள்ளனர். சோனியா கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது ஆழ்வான் என்ற நபரை காதல் திருமணம் செய்து கொண்டார். ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு சோனியா கர்ப்பமானார். இதற்காக அவரை பார்த்துக் கொள்வதற்காக அவரது தங்கையான சொர்ணா சோனியா வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது சொர்ணாவுக்கும் ஆழ்வானுக்கும் காதல் ஏற்பட்டு ஆழ்வான் தனது மனைவியின் தங்கையான சொர்ணாவையும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இதனால் அக்கா தங்கை இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் இருவரையும் வேப்பம்பட்டு பகுதியில் தனித்தனியாக வீடு எடுத்து தங்க வைத்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். கடந்த சில மாதங்களாகவே ஆழ்வான் குடித்துவிட்டு சொர்ணா மற்றும் சோனியா ஆகிய இருவரிடமும் தகராறில் ஈடுபட்டு அடித்து சித்திரவதை செய்து வந்துள்ளார். இதனால் பொறுமை இழந்த இருவரும் கடந்த பனிரெண்டாம் தேதி தங்களது தாயார் வீடான கொடுங்கையூருக்கு வந்துவிட்டனர். பனிரெண்டாம் தேதி ஆழ்வான் அங்கு வந்து தனது மனைவிகளை அனுப்பும்படி மாமனார் சாமுவேலிடம் தகராறில் ஈடுபட்டார். அப்போது சாமுவேல் கொடுங்கையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கவும் அங்கிருந்து அவர் தப்பிச் சென்று விட்டார். மறுநாள் மீண்டும் ஆழ்வான் கொடுங்கையூர் பகுதியில் உள்ள தனது மாமனார் வீட்டிற்கு வந்து தனது மாமனாரிடம் உங்களிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூறி அவரை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று விட்டார். அவரை பெங்களூருக்கு அழைத்து சென்று அங்கிருந்து தனது மனைவிகளான சொர்ணா மற்றும் சோனியா ஆகிய இருவருக்கும் போன் செய்து உங்களது தந்தையை தான் கடத்தி வைத்துள்ளதாகவும் தன்னுடன் குடும்பம் நடத்த வந்தால் மட்டுமே தந்தையை விடுவேன், இல்லையென்றால் கொன்று விடுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சொர்ணா மற்றும் சோனியா ஆகிய இருவரும் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். கொடுங்கையூர் போலீசார் இதுகுறித்து விசாரணை நடத்தினார்கள். ஆழ்வானை தொடர்பு கொண்டபோது செல்போனை அவர் எடுக்கவில்லை. இதனால் அவரது செல்போன் டவரை வைத்து தொடர்ந்து விசாரித்த போது அவர் ஏரியாவை மாற்றிக்கொண்டே பெங்களூரு, ஆந்திரா உள்ளிட்ட இடங்களுக்கு சென்றபடி இருந்தார். செல்லும் இடங்களிலெல்லாம் தனது இரண்டு மனைவிகளுக்கும் வீடியோ கால் மூலம் போன் செய்து சாமுவேல் கையை கட்டிப்போட்டு அவரை அடிப்பது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். இதையடுத்து ஆழ்வானை போலீசார் பின்தொடர்ந்து சென்னை வந்ததை உறுதி செய்தனர். இதன் பிறகு மாதவரம் பகுதியில் உள்ள ஒரு பாழடைந்த வீட்டில் பதுங்கியிருந்த ஆழ்வானை கைது செய்து அவரது பிடியில் இருந்த சாமுவேலையும் மீட்டனர். இதன் பின்னர் ஆழ்வானை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது ஆழ்வானின் மாமனாரான சாமுவேல் குடிபோதைக்கு அடிமையானவர். எனவே அவரை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று மது வாங்கி கொடுத்து அவரை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அடைத்து வைத்து வீடியோ காலில் அவரை அடிப்பது போன்று நடித்து அவரது மனைவிகளுக்கு அந்த வீடியோவை அனுப்பி வைத்துள்ளார்.
மது போதையில் இருந்த சாமுவேலும் இதற்கு ஒத்துழைப்பு தந்துள்ளதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். ஆழ்வான் ஏற்கனவே காயத்ரி என்ற பெண்ணை திருமணம் செய்துள்ளார். அவர் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்று விட்டார். இரண்டாவதாக சுகந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டு வேப்பம்பட்டு பகுதியில் வாழ்ந்துள்ளார். கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்புதான் சோனியா அவரை தொடர்ந்து அவரது தங்கை சொர்ணாவை இவர் திருமணம் செய்துள்ளார். இது மட்டுமின்றி ஆழ்வானுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்ததும் தெரிய வந்துள்ளது. ஆழ்வான் ரியல் எஸ்டேட் தொழில் மற்றும் கார்களை வாங்கி விற்கும் தொழில் செய்துள்ளார். இவர் மீது காஞ்சிபுரம் மாவட்டம் பாலச்செட்டி சத்திரம் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் பதினோரு குற்ற வழக்குகள் உள்ளதும் தெரிய வந்துள்ளது. விசாரணையை தொடர்ந்து ஆழ்வானை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே இரண்டு திருமணங்கள் செய்த நிலையில் அடுத்தடுத்து அக்கா தங்கையை திருமணம் செய்து அவர்களை கொடுமைப்படுத்தியதுடன் அந்த பெண்களின் தந்தையை கடத்திவிட்டதாக நாடகமாடிய சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.